வணக்கம் தமிழ் மக்களே. இன்றைய சாப்பாடு சிக்கன் கறி, கத்தரிக்காய், கருவாட்டு, பைத்தங்காய். இன்றைக்கு நான் என்னத்தை பற்றி கண்டிப்பாக கதைச்சி ஆகணும்னு நினைக்கிறேன்டா, சாகிற முடிவு எடுக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்க. மேபி நீங்கள் மனசு மாறலாம். என்னத்துக்கு ஆவுண்டா உண்டா உடனே ஓடி போய் நான் சாப்பிட்றேன், நான் மருந்து குடிக்க போறேன், சூசைட் அட்டம் பண்றது, அதெல்லாம் என்னத்துக்கு? சும்மா என்ன சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்னத்துக்காக உங்களோட உயிரை விட நினைக்கிறீங்க? என்ன அப்படி உங்க வாழ்க்கையில நடந்துட்டு, எந்த வாழ்க்கையில நடக்காது, என்ன நடந்துட்டு சொல்றேன். எல்லாத்து வாழ்க்கையிலையும் எப்பயும் பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷன் இல்லை. காதலுக்காக சாப்பிட்றேன், நீங்க செத்த உடனே நினைக்கிறீங்களா அவனோ அவளோ, ஓ அவ செத்துட்டா நானும் சேர்ந்து சாவோம், இல்ல ஓ அவளை நினைச்சு அவனை நினைச்சு வாழ்க்கை ஃபுல்லா உங்களுக்காக காத்து கொண்டிருப்பாங்க, என்ன திருப்பி மானத்துல போய் ஒன்று சேரலாம். எங்க வெளிநாட்டுலயோ சாரி எந்த நாட்டுலயும் எந்த எதுவுமே கேரண்டி இல்லை. இப்ப நீங்க யாருக்கா சாரிங்களோ என்னத்துக்காக சாதோ, அடுத்த செகண்ட் வந்தாது 2 நாளுமா 3 தான் கண்ணி வலிக்குமா, நாலா நாள் அது வாழ்க்கையை பார்த்து தான் போகுது. ஒருத்தர் நீங்க ஒருத்தன் ஒருத்திக்கா சாரிங்கன்னா அவன் காலம் ஃபுல்லா உங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்க மாட்டான். ஒரு நீங்க உங்களோட நீங்க போயிட்டீங்கன்னு போக மாட்டான். அவன் நாளைக்கு நாளை பார்த்தா இன்னொருத்தியோட இன்னொருத்தி பின்னால தெரிஞ்சு கொண்டிருப்பான், இல்ல இன்னொருத்தருக்கு பின்னால தெரிஞ்சு கொண்டு அவன் லைஃப்பை பார்த்துட்டு அவன் கொண்டுதான் நடத்துவான். அவனுக்கெல்லாம் கேர் இல்லை, அவளுக்கெல்லாம் கேர் இல்லை. அப்ப வேஸ்டா உங்களோட உயிரை இழக்காதீங்க. உங்களோட 10 மாசம் சுமந்து பெத்து விட்டது உங்களோட உயிரை கண்டவன் கண்டவனுக்காக எல்லாம் இழக்கிறதுக்காக இல்ல. சரி, எந்த உயிருக்கும் கேரண்டி இல்லை, எந்த உறவுக்கும் கேரண்டி இல்லை, அப்பா அம்மாவோட உறவை தவிர. உண்மையான பாசம், உண்மையான அன்பு, உண்மையான நேசம் எல்லாம் உங்களை வைக்கிற ஒரே ஒரு பர்சன் தான் உங்களோட பேரண்ட்ஸ் தான். 10 மாசம் சுமந்து பெற்று இந்த தூரத்துக்கு வளர்த்து விட்டு நீங்க நாய்கடி பூனைகடி அவங்களோட சண்டை பிடிச்சாலும் அவங்கள விட்டுட்டு போனாலும் அட் the end உங்களோட கவலையை சொல்றதுக்கும் உங்களுக்கு ஏதாவது ஓடி வர்ற ஒரே ஒரு உசுருண்டா உங்களோட பேரண்ட்ஸ் மட்டும்தான். நீங்க கட்டின புருஷனும் இல்லை, பிற பிள்ளையும் இல்லை, காதலிக்கிறவனும் இல்லை, உங்களோட ஃப்ரெண்டும் இல்லை. சரியா? அவங்களுக்காக செத்தாலும் பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு கண்டவன் கடியவன், நேற்று வந்தவன் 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 வந்தவளுக்காக ஓடி போய் உயிரை விட்டுட்டு கடைசியா உங்களுக்கு நினைச்சு உங்களை அழ போறது உங்களோட பேரண்ட்ஸ் மட்டும்தான், லவ் பண்ணினவன் கிடையாது. சரியா? நீங்க ஒரு செகண்ட் நினைச்சு பாருங்க, உங்களோட உயிரை விட்டீங்கடா சஃபர் பண்றது ஆறு? நீங்க நிம்மதியா போயிட்டு அங்க இருந்துருவீங்க. இங்க அட் the end உங்களோட ஃபேமிலி தான் சஃபர் பண்ண போகுது. நீங்க நினைக்க who cares? Nobody cares in this world, bro. Like, why? பெத்த பேரண்ட்ஸுக்கு ஏதாவது ஒரு செய்யணும்னு நினைச்சா நீங்க அவங்களுக்கு காசு பணம் கொடுக்க தேவையில்லை, ஒன்றுமே உழைச்சு கொடுக்க தேவையில்லை. அவங்கள பார்க்காட்டியும் பரவாயில்ல, உயிரோட இருந்து நீங்க நல்ல நிலைமைக்கு வாங்க. நல்ல நிலைமைக்கு வர்றதை பார்த்தா தான் அந்த பெத்த மனசு வயிற்றுக்கு மனசுக்கு அடங்கும், சந்தோஷமா இருக்கும். அந்த ஒண்டை ஆறும், அந்த ஒண்டை மட்டும் செய்யுங்க.
லைஃப்
ஒரு தான். அது நான் இப்ப அடுத்த செகண்ட் இந்த கதை நினைச்சு அடுத்த செகண்ட் கூட நான் சாகலாம். விளங்குதா? எப்ப எங்களோட லைஃப் முடியும் என்று யாராலையும் சொல்லிடாது. ஸ்பெஷலி ஜோசியக்காரனால கூட சொல்லிடாது. எல்லாம் எங்களை படைச்சவன் தான் எழுதி வச்சிருக்கிறேன். நேச்சுரலா சாகுங்களேன். மேபி நீங்க அன்றைக்கு சார முடி வச்சு செத்து போறீங்க. உங்களுக்காக கடவுள் ஒரு 5 வருஷத்துலயோ 6 வருஷமோ இன்னொரு 10 வருஷத்துலயோ நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களோட உயரத்துல வச்சிருக்கக்கூடிய லைஃப் அவன் மாத்துவான். ஏன்னா கூரையும் பிச்சை தர்றவன் தான் கடவுள். குப்பை தொட்டியில இருந்தவங்களை உயர்த்தி வர்றவன் இதை செய்ய மாட்டான்னு என்ன நினைச்சேன்? மேபி ஏன் நினைக்கிறீங்க? இருக்கு ஒரு நாளும் கஷ்டம் வந்தா நேர கஷ்டமே உங்களோட லைஃப்ல வராது. எப்பயாவது ஒரு இதுல சந்தோஷம் வரும். லைஃப் எப்பயும் அப் அண்ட் டவுன் தான். நான் ஹாப்பியா இருக்கேன், சந்தோஷமாவோ இருக்கிறோம் இல்ல, டவுனா போய்க்க மட்டுமே நீங்க நினைக்கிறீங்க எப்பயுமே டவுனா தான் போகுது. நீங்க ஒரு அப்ல வருவீங்க, அது மேபி டைம் எடுக்கலாம், அதை மட்டும் வெயிட் பண்ணுங்களேன். நான் இப்ப அந்த காலம் சூசைட் பண்ணி இருந்தா எனக்கு இப்ப இப்படி ஒரு அழகான வாழ்க்கை கிடைச்சிருக்குமோ, நான் இப்படி ஒரு இடத்துல வேலை செய்திருப்பேனோ, அந்த டைம் நான் செத்துருந்தேன்டா எனக்கு இப்போ ஒன்று நடந்திருக்காது, நான் சூசைட் பண்ணினேன்னு சொல்லி ஒரு கதைக்கு சொல்றேன். உங்களோட லைஃப் எந்த டைம்ல உங்களோட லைஃப் நெக்ஸ்ட் மினிட் என்ன கடவுள் எழுதி வச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியாதுமா. அடுத்த செகண்ட் உங்களோட லைஃப் மாறலாம். ஸோ வெயிட் பண்ணி, ஏன்னா இப்ப நீங்க செத்து போயிட்டீங்கன்னா இன்னொரு லைஃப் உங்களுக்கு கிடையாது. என்னத்துக்கு வேஸ்ட் பண்றீங்க அந்த லைஃபை?
ஒரே ஒரு டெக்னிக் மட்டும் சொல்லி தரேன். நான் இந்த பேஷண்ட்ஸுக்கெல்லாம் சொல்றது. I know, எனக்கு இப்போ லைஃப்ல, இப்போ நான் நீங்களா இருந்தா, ஆஃப்கோர்ஸ் எங்களோட லைஃப்ல நிறைய ப்ராப்ளம் இருக்கு, பிரச்சனை இருக்குது. நாங்க பார்த்து யோசிக்கலாமோ, அவன் லைஃப்பை பாரு, அவன் அப்படி வாழ்றான், அப்படி வாழ்றான். உங்களுக்கு சத்தியமா தெரியாது அவங்க லைஃப்ல என்ன நடக்குது. அவங்க மேபி உங்களை மாதிரி அவங்களோட லைஃப்ல ஸ்ட்ரெஸ் ஒன்று, வாழ்க்கை அழிஞ்சிட்டு அப்படியே குந்தி கொண்டு சேடா இல்லை, சரியா? அவங்க வந்து இதை தாண்டி போகணும், இதை விட லைஃப் எங்களுக்கு இருக்குது ரெண்டு அவங்க வந்து அதெல்லாம் கடந்து சிரிச்சு கொண்டு அவங்க சோகத்தை உள்ளுக்க வச்சிருந்தாலும் வெளியில சொல்லிடலாம அவன் அப்படி வாழ்றான். நீங்க போய் மனசுல நினைங்கோ, உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறவன், அது சின்ன பிள்ளையா இருக்கலாம், பெரிய பிள்ளையா இருக்கலாம், யாரா இருக்கலாம், உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறவன் எவ்வளவோ லைஃப்ல பிரச்சனை இருக்குது, சரியா? என்ன, thank God, கடவுள் இப்ப என்ன இந்த நிலைமையில வச்சிருக்கிறான். இப்ப எங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறவன் லைஃப்ல என்னென்ன பிரச்சனை போகுதோ இல்லையோ, உங்களை விட பெரிய பிரச்சனை அவனுக்கு இருக்குன்னு நீங்க நினைச்சு அவனே இப்படி சிரிச்சு கொண்டு எல்லாம் சந்தோஷமா எல்லாத்தையும் கடந்து வரான். எங்களால ஏன் வர முடியாது? The more we think about எங்களுக்கு இது இப்படி பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்கு, பிரச்சனை தான் வீடு தேடி வரும். நாங்க பிரச்சனையை வாங்க வாங்க வாங்கன்னு வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுற மாதிரி தான் அது. நீங்க இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? இத்தனை வருஷமா இத்தனை பிரச்சனையை வந்து நான் இவ்வளவு கடந்து நிறைய பட்டு அனுபவிச்சு வந்துட்டேன். இப்ப வந்து இருக்கிற பிரச்சனை இதெல்லாம் பெரிய பிரச்சனை, இதையும் தாண்டி போவேன் என்று நீங்க மனசுல நினைங்கோ. எத்தனையோ பிரச்சனையை நீங்க தாண்டி வந்த உங்களுக்கு இப்ப நடக்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனை இல்ல. ஒன்று இழக்க நீங்க நினைங்கோ, maybe everything happen for a reason. நாங்க ஒன்று இழக்கும் போது அதை விட பெஸ்டா எங்க லைஃப்ல கிடைக்கும்ன்றது நினைங்கோ. அப்படி மனசுல வச்சிருந்தா தான் கண்டிப்பா உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மேலா கடவுள் உங்களுக்கு தருவார். உங்களை நல்ல நிலைமையில ஒரு நாள் வச்சிருப்பார். கஷ்டப்படுறவனை கடவுள் எப்பயும் கஷ்டப்பட விட மாட்டான். கண்டிப்பா ஒரு நாள் உயர்த்துவான். இன்னொரு வீடியோல நான் சந்திக்கிறேன். பாய்.